அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ஹாய் சிஸ், நான் 6 இயர்ஸா குஜராத்ல இருக்கேன். பட் எனக்கு ஹிந்தி பேச தெரியாது. அதனால வெளியே எங்கேயும் போக முடியல. அப்படியே போனாலும் கண்ணை கெட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கு. யார் கூடவும் பேசக்கூட முடியலன்னு கஷ்டமா இருக்கு சிஸ். நீங்க எப்படி ஹிந்தி பேசி பழகுனீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஓல்டஸ்ட் வீடியோல போய் பாத்தீங்கன்னா அதுல இருக்கும். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நானும் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல அப்படிதான் கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தான் இருந்தது. ஆனா பக்கத்துல போய் பாத்தீங்கன்னா மராட்டி பேசுறாங்க, இல்ல ஹிந்தி பேசுறாங்க, நமக்கு ஒண்ணுமே தெரியல. ஃபுல்லா ஒரு 2 மந்த்ஸ் கிட்ட வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடப்பேன். கதவு கூட திறக்க மாட்டேன், திறந்து வெளியே போய் நிக்கிறது கூட பயப்படுவேன். ஸோ ஃபுல்லா வீட்டுக்குள்ள இருந்துட்டு அப்புறம் தான் நம்ம ஹிந்தி கத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஃப்ரீ டைம் இருக்கும் நம்மளுக்கு. அப்ப குழந்தையும் கிடையாது, ஃப்ரீ டைம் தான் நிறைய இருக்கிறதுனால அப்படி ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சமா எழுதி அப்படி இப்படி கத்துக்கிட்டு அப்புறம் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருவாங்க. அப்புறம் அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து பேச பேச நமக்கு நல்லா வந்துரும். ஸோ அதனால அப்படிதான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸி ஆயிரும் உங்களுக்கு.
அந்த ஸ்டார்டிங் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு சில தமிழ் ஃபேமிலி தான் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. அதுவுமே தூரமா இருக்கும் அவங்க அப்பாயின்மெண்ட்.
கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் இருப்பாங்க.
அதனால எப்பயாவது தான் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
சான்ஸ் கிடைக்கும்.
அதனால ஹிந்தி சீக்கிரம் கத்துக்க நான் சொல்லிட்டே இருப்பேன், பக்கத்துல இருக்க எல்லாருக்கூடயும் பேசு பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் 2-3 மாசம் கழிச்சு
ஃபர்ஸ்ட் அப்போ இங்கிலீஷ்ல தான் பேசுவேன். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ் இங்கிலீஷ் தானே. ஃபுல்லா வந்து இங்கிலீஷ்லயே தான் பேசுவேன். அந்த அப்பார்ட்மெண்ட்லயே என் பேர் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆன்டி அப்படின்னு தான் சின்ன பசங்களா கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஹிந்தி கத்துக்கிட்டு அப்படி பேச ஆரம்பிச்சு ஓரளவு இப்ப கத்துக்கிட்டாச்சு.
சில மராத்தி வேர்ட்ஸ் கூட உனக்கு புரியும்.
மராட்டியுமே இப்போ எனக்கு கொஞ்சம் புரியும். நிறைய வேர்ட்ஸ் வந்து மராட்டி புரியும். இவங்க கிட்ட அப்பப்ப கேட்போம், உங்களுக்கு மராட்டி தெரியாதுல்ல, எனக்கு மராட்டில இந்த வேர்டு தெரியும், இந்த வேர்டுனா என்ன, இதுக்கு மீனிங் என்ன சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பேன். மராட்டி ஓரளவு, ரொம்பலாம் சும்மா ஒரு 10-15 வார்த்தை தெரியும், அவ்வளவுதான்
கேஷுவலா ரெகுலரா யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் தெரியும்.
தெரியும். நீங்களும் கொஞ்சம் கத்துக்கோங்க சிஸ்டர், கொஞ்சம் யூடியூப் பார்த்து வீடியோஸ் எல்லாம் பார்த்து கத்துக்கோங்க. அப்படின்னா தான் பக்கத்துல உள்ளவங்க கூட கொஞ்சம் பேசவும் முடியும். பேச ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நமக்கு இந்த லைஃப் நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நம்மளுக்கு லைஃப் போயிட்டே தான் இருக்கும். இப்போ கோல்டு ஸ்கீம் போடலான்னு இருக்கோம். இதுவரை கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணது இல்ல. இப்போ கோல்டு ரொம்ப ரேட் அதிகமாயிருச்சு, ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்கம்மா அப்படின்னு நிவேதாக்கா கேட்டிருந்தாங்க. நான் வந்து எப்பவுமே கோல்டு ஸ்கீம் பாத்தீங்கன்னா ஸ்கீம் நம்மளுக்கு நகை கடையில சீட்டு போடுறதுன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் போடுவேன். சீட்டுலயும் பாத்தீங்கன்னா 2 டைப் இருக்கும் நம்மளுக்கு. ஒண்ணு வந்து அமௌண்டா பே பண்றது அப்படின்னு. இப்போ மந்த்லி 5,000 அப்படின்னா நம்ம வந்து 11 மந்த்ஸ் பே பண்ணணும். 11 மந்த்ஸ் அப்படிங்கும்போது 55,000 நம்ம பே பண்ணுவோம். அவங்க 12th month வந்து அவங்களே நம்மளுக்கு 5,000 போட்டு 60,000 நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து நம்ம நகை எடுத்துக்கணும். 60,000க்கு எவ்வளோ வந்து எத்தனை கிராம் வருதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கான செய்கூலி சேதாரம் போடுவாங்க. ஏன்னா அவங்க நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா 5,000 கொடுக்காங்க இல்லையா, ஸோ அதனால செய்கூலி சேதாரம் போடுவாங்க. அது ஒரு டைப்பு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிராமாவே நம்ம ஆட் பண்ற மாதிரி இருக்கும். இப்ப 5,000 நம்ம பே பண்றோம் அப்படின்னா 5,000க்கு இப்போ உள்ள விலையில ஒரு ஹாஃப் கிராம் தான் வாங்க முடியும். அப்ப நம்ம இதுல மொத மாசத்துல ஹாஃப் கிராம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. இப்படி நம்ம 11 மந்த்ஸ் இல்லைன்னா 12 மந்த்ஸ், ஒவ்வொரு கடையில 11 மந்த்ஸ் இருக்கும், சில இதுல 12 மந்த்ஸ் இருக்கும். அந்த மாதிரி பே பண்ணிட்டே வரணும். அப்ப நம்மளுக்கு ஒரு மாசம் தங்க விலை கம்மியாகலாம், திடீர்னு கூட ஆகலாம். நம்மளுக்கு அதனால அரை கிராம் தான் மாசம் மாசம் வரும்னு கிடையாது இல்லையா. சோ அதுல மில்லிலே இன்னும் கொஞ்சம் குறையலாம். சோ அப்படியே நம்மளுக்கு அந்த டைம் அந்தந்த அன்னைக்கு நம்ம கெட்டுற அன்னைக்கு எவ்வளோ வெயிட் இருக்கோ எவ்வளோ விலை இருக்கோ அதுக்கு ஏத்தாப்புல வெயிட் ஆட் ஆகிட்டே வந்து 12 மந்த்ஸ் முடியும் போது லாஸ்டா எல்லாத்தையும் ஆட் பண்ணி இப்போ ஒரு 2 பவுன் வருது அப்படின்னா 2 பவுனுக்கு நம்ம ஜுவல்ஸ் எடுத்துக்கலாம். ஆனா அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. ஸோ அப்படி எடுத்துக்கலாம். நான் எப்பவுமே இந்த மாதிரி வெயிட் ஸ்கீம் தான் போடுவேன். ஏன்னா அதுதான் நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லையா? ஏன்னா செய்கூலி சேதாரத்துக்கே நமக்கு பல ஆயிரம் வந்து அதுக்கே செலவு பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த ஸ்கீம் நீங்க போடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். 2 பவுன் சேர்ந்தா 2 பவுனுக்கு அப்படியே நம்ம நகை மட்டும் எடுத்துக்கலாம். பிளஸ் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ண வேண்டியிருக்கும். என்னங்க
ஆமா, அது எப்படினாலுமே நம்ம பே பண்ற மாதிரி இருக்கும்.
அது
அந்த 3% ஜிஎஸ்டி மட்டும் நம்ம எப்பவுமே பே பண்ணணும்.
பே பண்ற மாதிரி இருக்கும். மத்தபடி அந்த இருக்காது.
பெரும்பாலும் செய்கூலி சேதாரம் நமக்கு வந்து இருக்காது.
அதனால இந்த ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, இந்த இது வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா கோல்டு இப்பெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமா தான் ஆயிட்டு, கொஞ்சம் கொஞ்சமா தான் சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் எப்பவுமே இந்த கோல்டு ஸ்கீம் செகண்ட் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்கீம் தான் நான் எப்பவுமே போடுவேன். அது போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா நானும் வாங்கிட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அங்க மராத்தி லாங்குவேஜ் பேசுவாங்க, ஸ்கூல்ல ட்ரிஷான் குட்டி எப்படி மேனேஜ் பண்றான், லைக் நம்ம ஊர்ல நம்ம ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தமிழ்ல பேசுவோம்ல, அந்த மாதிரி ட்ரிஷான் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி கம்யூனிகேட் பண்ணிக்கிறான் பை ரஞ்சனி அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, அவனுக்கு தமிழே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறான். மராத்தி ஹிந்தி எப்படி இவன் மேனேஜ் பண்றானே எங்களுக்கே சுத்தமா தெரியல. ஆனா குழந்தைங்க பாத்தீங்கன்னா அப்படியே ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 மந்த்ஸ் வந்து அவனுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா தான் இருந்தது. கிளாஸ்லயே ரொம்ப ஆக்டிவா இருக்க மாட்டேங்கான், ரொம்ப ஸ்லோவா தான் இருக்கா அப்படிலாம் மிஸ் சொன்னாங்க. ஆனா 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் போகும்போது இப்போ நல்லா ஆக்டிவா இருக்கா அப்படின்னாங்க. நம்ம குழந்தைங்க வந்து அவங்களுடைய நேச்சரே அதானே, எதுனாலும் ஈஸியா கத்துக்குவாங்கன்னு. ஸோ அதனால அப்படியே போறான். பக்கத்துல உள்ள பிள்ளைங்க கூடயும் விளையாடுறான். ஆனா தமிழ்ல ஏதாவது ஒண்ணு ஒண்ணு சொல்லுவான் விளையாடும் போது. ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு அது புரியாது. அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, இவன் அதை புதுசா கேப்சர் பண்ணிக்கிறான், அவ்வளவுதான். எப்படியோ ஒரு விதத்துல எப்படியோ போகுது, லாங்குவேஜ் புரியாமனாலும் எப்படியோ அவன் கேட்டு பண்ண போறான்.
திரும்ப திரும்ப அதே கேட்டு அவன் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவனே அவன் கூட இருந்துக்கிறான்.
இதுக்கு எப்படி ஆன்சர் பண்றதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. ஏதோ காட்ஸ் கிரேஸ்ல அப்படியே அவன் கரெக்டா எல்லாமே பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கான். அப்புறம் நம்ம ஜான்சி அக்கா ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கர்த்தர் உன் வாழ்க்கையில் செய்த ஏதாவது ஒரு நன்மையை சொல்லுமா, எப்படி ஜெபித்தாய், எப்படி நடந்தது என்று விளக்கி கூறினால் அநேகம் பேருக்கு பிரயோஜனமாக இருக்கும், தேவநாமம் மகிமைப்படும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொருத்தரும் நம்ம ஒவ்வொரு ரிலீஜியன்ல இருப்போம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காட் ரொம்ப பிடிக்கும் அப்படிதானே. சோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து எனக்கு கடவுள் பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி தான். எனக்கு பாத்தீங்கன்னா ஜீசஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். நாங்க கிறிஸ்டின் அப்படிங்கறதுனால ஜீசஸ் தான் ஃபுல்லா நாங்க வந்து ப்ரேயர் பண்றது எல்லாமே உண்டு. என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நன்மை அற்புதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய அற்புதம் என்னன்னா அது ட்ரிஷான் தான். அது கொஞ்சம் பெரிய ஸ்டோரி தான், ஆனா நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன். மேரேஜ் ஆகி ஜூன் மந்த் இங்க வந்திருக்கோம். வந்து அப்போ வந்து உடனே கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிற ஐடியாலாம் இல்ல அந்த டைம். ஒரு 4-5 மந்த்ஸ் போயிடுச்சு. 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் அம்மா கிட்ட பேசும்போது கேட்பாங்கல்ல, ஏதாவது குட் நியூஸ் இருக்கா சொல்லுன்னு அம்மாவே கேட்பாங்க. அப்போ வந்து எனக்கு ஜூன்ல மேரேஜ் ஆச்சா, அதுக்கு முந்தின மாசம் மே பாத்தீங்கன்னா எங்க சர்ச்ல நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகும். நம்ம ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா மே மந்த் தான் நிறைய மேரேஜ் இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் என் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்க எங்க சர்ச்ல ஒரு 4-5 பேருக்கு அந்த டைம் மே மந்த் தான் மேரேஜ். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே கன்சீவா தான் இருந்தாங்க. ஸோ அப்போ என்கிட்ட ஃபோன் பேசும்போது அம்மா சொன்னாங்க, அவங்க கன்சீவா இருக்காங்க, அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிட்டா அப்படின்னு கேட்கும் போது தான் அப்போ எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி நவம்பர் மாசம், அதாவது ஜூன்ல கல்யாணம் ஆச்சு, நவம்பர்ல தான் எனக்கு கொஞ்சம் இதாகுது, அவங்க எல்லாம் கன்சீவ் ஆயிட்டாங்க, அப்ப நம்ம இன்னும் ஆகலன்னு தான் கேட்பாங்களோ அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு தோண ஆரம்பிச்சுது. அப்போ பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பீரியட்ஸ் ரெகுலர் தான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் பீரியட் வந்து இர்ரெகுலர் ஆயிடுச்சு. நான் ஃபர்ஸ்ட் மந்தே ஒரு வேளை கன்சீவ் ஆயிட்டோமோங்கிற மாதிரி செக் பண்ணோம், ஆனா அது இல்ல. நான் ஒரு 4 மந்த்ஸ் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி எல்லாரும் கன்சீவ் ஆயிட்டாங்க, அப்ப நம்மளும் ஆகணுங்கிற மாதிரி அப்பதான் கொஞ்சம் தோண ஆரம்பிக்குது. அப்போ வந்து சரி டாக்டர்கிட்ட செக் பண்ணலாம், ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பேசுவோம் இல்லையா, அப்ப இர்ரெகுலர் பீரியட்னா கன்சீவ் ஆகுறதெல்லாம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டாக்டர்கிட்ட செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கதான் இங்க மகாராஷ்டிரால ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம். அவங்க என்னன்னா இது வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், மேரேஜ்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கும், டேப்லெட் போடுங்க உங்களுக்கு கரெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பாத்தீங்கன்னா அந்த டேப்லெட்டை நம்ம போடுறோம், நம்மளுக்கு எல்லாமே சரியாயிரும், பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிரும், நம்மளும் கன்சீவ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா அந்த டேப்லெட்டே தான் நான் ரொம்ப நம்பி இருந்தேன். ஃபுல்லா அந்த டேப்லெட் போட்டா சரியாயிடும், டேப்லெட் போட்டா சரியாயிடும் இதே தான் நினைச்சிட்டே இருந்தேன். அப்போதான் வந்துட்டு நம்ம ஏதாவது மொபைல்ல மெசேஜ் ஏதாவது பார்ப்போம் இல்லையா, மத்தவங்க பேசுற மெசேஜ் அப்படி ஏதாவது பிரசங்கம் பண்றதை பார்க்கும்போது தான் வந்துட்டு நம்ம எப்பவுமே கர்த்தரை தான் நம்பி இருக்கணும், ஆண்டவரை தான் நம்பி இருக்கணும், உலக பிரகாரமான காரியங்களை நம்பி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கே பேசின மாதிரி சில வந்தது. அப்பதான் எனக்கு தோணுது, நம்ம ரொம்ப அந்த டேப்லெட்டை தான் நம்பி இருந்தோம், நம்ம வந்து நம்ம ப்ரேயர் பண்ணா நடக்கும் அப்படிங்கிறத விட்டுட்டு நம்ம வந்து டேப்லெட்டை நம்பி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சு. நம்ம அப்ப டேப்லெட்டே சாப்பிடக்கூடாது, நம்ம நல்லா ப்ரேயர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னமோ அந்த டைம் அப்படி தோணுச்சு. நான் அப்புறம் அந்த வாங்கிட்டு வந்த டேப்லெட் கூட ஒண்ணு கூட நான் சாப்பிடவே இல்லை, அப்படி டைரக்டா தூக்கி டஸ்ட்பின்ல தான் போட்டேன். இவங்க கூட திட்டதான் செஞ்சாங்க. டஸ்ட்பின்ல போட்டு நான் ஃபுல்லா ப்ரேயர் தான் பண்ண போறேன், ப்ரேயர்ல தான் எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல எல்லாம் ப்ரேயர் பண்றேன். எப்பவுமே நான் ஒரு 5 பாட்டு பாடுவேன், அப்புறம் பைபிள் வசனம் ஒரு அதிகாரம் 120, சங்கீதம் 127, 128 அதுதான் நான் வாசிப்பேன். வாசிச்சு முடிச்சுட்டு ப்ரேயர் பண்ணுவேன். அப்போ வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ப்ரேயர் தானே, ஸோ அதனால ரொம்ப ரொம்ப நம்ம வந்து உள்ள அதுக்குள்ள இறங்கி ப்ரேயர் பண்ண மாட்டோம், சும்மா மேல் டாப்ல ப்ரேயர் பண்ணிட்டு முடிச்சிருவோம். ஆனா எனக்கு செகண்ட் வீக் போக போக எனக்கு வந்து கஷ்டமா இருக்கு. நம்ம வந்து மாத்திரையை நம்பாம மாத்திரையே போடாம எப்படி நம்ம கன்சீவ் ஆக முடியும், அது எப்படி இதாகும், ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு இருந்தா எப்படி இதாகும், நம்ம டேப்லெட்டும் போடணும் அட் டைம் ப்ரேயரும் பண்ணாதானே இதா இருக்கும் அப்படி சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப குழப்பம். அப்போ வந்து நான் ப்ரேயர் பண்ணேன். நியூ இயர் அன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நியூ இயர் சர்வீஸ்ல ஒரு வாக்குத்தத்த அட்டை ஒண்ணு கொடுப்பாங்க நம்மளுக்கு, கிறிஸ்டியனுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பைபிள்ல ஏதாவது ஒரு வேர்ட்ஸ் வசனம் வந்து இருக்கும், ப்ராமிஸ் வேர்ஸா, அதை சொல்லி நம்ம அடுத்த வருஷம் ப்ரேயர் பண்ணோம்னா அந்த வசனத்தின்படியே நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. அப்ப நான் வந்து ப்ரேயர் பண்றேன், ஏசப்பா எனக்கு வந்து அந்த ப்ராமிஸ் அந்த வசனம் மூலமா நீங்க என் கூட பேசணும், நான் வந்து மாத்திரை போடாம இருக்கிறது கரெக்ட் தானா இல்ல எப்படி எனக்கு தெரியல, எனக்கு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக நாங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம். ஊருக்கு போனோடனே எல்லாரும் கேட்பாங்களே, ஏன்னா அப்பதான் மேரேஜ் ஆகி 6 மந்த் ஆயிடுச்சு, அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊருக்கு போறோம். ஊருக்கு போனோடனே இருக்கிற பாக்குறவங்க எல்லாருமே என்னமா ஏதோ விசேஷம் இல்லையா விசேஷம் இல்லையான்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு கூட கொஞ்சம் ரொம்ப வந்து ஹர்ட் ஆயிருச்சு, பாக்குறவங்க எல்லாம் இப்படி கேக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு வரும்போது, அதாவது 6 மந்த்க்கு ஒன்ஸ் தான் நாங்க ஊருக்கு வர மாதிரி பிளான். அப்ப நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு வரும்போது கண்டிப்பா கன்சீவ் ஆகி தான் வரணும் போல, இல்லைன்னா இவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது போல நான் அப்பவுமே எனக்கு தோண ஆரம்பிச்சுட்டு. அப்புறம் கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு நியூ இயர்க்கு அத்தை வீட்டுக்கு போனோம். அங்க பாத்தீங்கன்னா நியூ இயர் சர்வீஸ் வந்து அட்டன் பண்றேன். அப்ப நான் ப்ரேயர் பண்ணிட்டே இருக்கேன். அந்த கார்டு எடுக்கும் போது எனக்குள்ள வசனமா தான் இருக்கணும், நான் வந்து என்ன பண்ணணும், ஃபுல்லா ப்ரேயர் மட்டும் தான் பண்ணணுமா, இல்லைன்னா டேப்லெட்டும் போட்டுட்டு ப்ரேயர் பண்ணணுமா, என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் பாத்தீங்கன்னா எனக்கு வசனம் வந்தது, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் அப்படிங்கிற வசனம் வந்தது. அப்பதான் நினைச்சேன், சரி நல்லா நம்ம ப்ரேயர் மட்டும் பண்ணாலே போதும், ஆண்டவரே நம்ம சந்ததியை பெருக செய்வேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் ஃபுல்லா ப்ரேயர்ல தான் இறங்கினேன். லாஸ்டா ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது கூட அடுத்த வாட்டி நான் ஊருக்கு வரும்போது 5 மாசமாவது நான் கன்சீவ் ஆகி தான் வரணும் ஏசப்பா, ஏன்னா 5 மாசம் போது வயிறு கொஞ்சம் தெரியும், அப்பதான் நம்மகிட்ட யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, என்னால 5 மாசமாவது கன்சீவ் ஆகி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரேயர் பண்ணிட்டு தான் இங்க ஊருக்கு வந்தேன். ஊருக்கு வந்துட்டு அதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரேயர் தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு மாசம் ஆக ஆக நம்மளுக்கு இல்லைன்னொடனே கொஞ்சம் அழுகையா வரும் இல்லையா, சோ அழுகையோட ப்ரேயர் பண்றது அந்த மாதிரி தான் இருக்கும். மார்ச் 5 பாத்தீங்கன்னா அடுத்து எனக்கு பீரியட்ஸ் வந்துச்சு. அப்பவுமே ஐயோ கன்சீவ் ஆயிரும் நினைச்சோமே இன்னும், ஏன்னா அடுத்தது நாங்க ஜூலைல ஊருக்கு போற மாதிரி அடுத்தது பிளான் பண்ணியிருந்தோம், ஜூலைல ஊருக்கு போனோம். ஸோ அப்போ வந்து கண்டிப்பா 5 மாசம் கன்சீவ் ஆகி போகணும் அப்படிங்கிற ஒரு இதுலதான் வச்சிருந்தேன். மார்ச் 5 பீரியட்ஸ் ஆனதும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். என்னடா இது நம்ம ப்ரேயர் பண்ணோம் இத்தனை நாள், இத்தனை 2-3 மாசமா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கோம் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டதா இருந்தேன். எனக்கு எப்பவுமே 45 டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து பீரியட்ஸ், அந்த சைக்கிளே 45 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் இருக்கும். அப்போ நான் அடுத்த 45 டேஸ் வரை நம்ம வெயிட் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருந்தேன். அப்புறம் தொடர்ந்து ப்ரேயர் பண்ணோம். அப்போதான் கொரோனா டைம், லாக்டவுன் டைம், இவங்க வீட்டுல தான் இருந்தாங்க. நாங்க 2 பேரும் சேர்ந்து அப்புறம் ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். 2 பேரும் கை பிடிச்சிட்டு ப்ரேயர் பண்றது, ஃபாஸ்டிங் இருந்து ப்ரேயர் பண்றது, இதெல்லாம் பண்ணுவோம். ஏன்னா ஃபுல் டைம் வீட்டுல தான் இருப்பாங்களா, ஸோ ப்ரேயர் பண்ணுவோம். அப்படியே மார்ச் ஃபுல்லாவே போயிடுச்சு. ஏப்ரல்ல ஒரு 11, 12க்கு அப்புறம் 11 இல்லைன்னா 12 இருக்கும். அந்த டைம் தான் பாத்தீங்கன்னா இன்னுமே நம்மளுக்கு எதுவுமே ஒரு சிம்டம்ஸ் கூட தெரியலையே அப்படி சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அடுத்த நாள் பாத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொமட்டுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. இவங்க கிட்ட கூட சொன்னேன், இவங்க அதை பெருசா எடுத்துக்கல. ஏன்னா அதுக்கு முன்னாடி நிறைய வாட்டி நாங்க கிட் செக் பண்ணியிருக்கோம், எல்லாமே நெகட்டிவ் தான் வந்திருக்கோம். அதனால இவங்க அதே மாதிரி விட்டுட்டாங்க, ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. ஆனா வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, இத்தனை 4 மாசமா நம்ம ப்ரேயர் பண்ணியிருக்கோம், கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஒரு 12ஆம் தேதி இருக்கும், ஏப்ரல் 12 அந்த டைம்ல எல்லாம் ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி, ஒரு மாதிரி ரொம்ப டயர்டா இருக்கிற மாதிரி தான் ஃபீல் இருந்தது. ஆனா வந்து எனக்கு கிட் வந்து நான் செக் பண்ணேன் அப்படின்னா 50 டேஸ்ல 50th டேல தான் நான் செக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தேன். ஒரு 47 கிட்ட 47 டேஸ் ஆச்சு. அப்ப இவங்க சொன்னாங்க, நீ செக் பண்ணு செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப கம்பல் பண்ணாங்க. நான் இல்ல நான் 50th டே தான் செக் பண்ணுவேன்னு ப்ரேயர் பண்ணிருக்கேன், நான் அன்னைக்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு. இல்ல இவங்க வந்து இல்ல ப்ரேயர் பண்ணு ப்ரேயர் பண்ணு, சாரி கிட் செக் பண்ணு செக் பண்ணு சொல்லிட்டே இருந்தாங்க. ஞாபகம் இருக்கா இதெல்லாம் உங்களுக்கு?
ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்புறம் மார்னிங் வந்து தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் செக் பண்ணவா வேண்டாமா செக் பண்ணா 48th டே தான் ஆச்சு. இவங்களும் ரொம்ப புஷ் பண்றாங்க நம்மள, செக் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பம். ஒரு 7:30 மணி இருக்கும் காலையில. இப்போ தூங்கிட்டு தான் இருக்கும். இவங்க தூங்கிட்டு தான் இருந்தாங்க, நான் முழிச்சிருக்கேன். ஏன்னா லீவு தானே, ஆஃபீஸ்லாம் போக வேண்டாம். ஸோ ரொம்ப குழப்பமா இருந்தது. சரி ஃபைனலா செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 48th டே வந்து நான் தனியாக எங்க ஹாலுக்கு வந்து சோஃபால உட்காந்து செக் பண்றதுக்குட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். செக் பண்றதுக்கு அந்த டிராப் வந்து விடுறேன். அதுக்குள்ள இவங்க கரெக்டா எஞ்சி வந்துட்டாங்க. எஞ்சி வந்து சோஃபால இவங்களும் என் கூட உட்காந்து பாக்குறாங்க. நான் செக் பண்றேன், எனக்கு அப்படியே ஒரு கை நடுங்குது. என்ன ஆக போதோ தெரியலையே. 3-4 மந்த்ஸ் நம்ம வெயிட் பண்ணிருக்கோம், ஃபுல்லா ப்ரேயர் தான் பண்ணிருக்கோம், எந்த டேப்லெட்டும் எதுவுமே இது பண்ணல. நம்ம அடுத்த வாட்டி ஊருக்கு போகும்போது கண்டிப்பா கன்சீவ் ஆகி வேற போகணும்னு இவ்வளோ இது இருக்கிறதுனால ரொம்ப கை நடுங்குச்சு. பாத்தீங்கன்னா அதுல அப்படியே டபுள் லைன் வந்தது. பார்த்ததுமே எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், தாங்கவே முடியல. அழுகையா தான் வந்தது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போல, டேப்லெட் சாப்பிடல, இர்ரெகுலர் பீரியட் இருக்கு, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு. ஆனாலுமே நம்ம ப்ரேயர் பண்ணது மூலமா இது கிடைக்குது அப்படின்னா அது ஒரு அற்புதம் தானே, ஒரு அதிசயம். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொரோனா டைம் நம்ம ட்ரெயின் ஃபிளைட் எதுவுமே கிடையாது. ஊருக்கு போனோம் அப்படின்னா இங்க உள்ள பக்கத்துல உள்ள ஹாஸ்பிட்டல்ல போய் செக்அப் போனோம். அப்புறம் 3rd month checkup போனோம். அப்படியே எனக்கு 5 மந்த்ஸ் ஆயிடுச்சு. ஜூலை மாசம் ஆகும்போது 5 மந்த். அப்போ செகண்ட் வீக் போல இவங்க சொல்றாங்க, அப்பதான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு கொரோனா அதெல்லாம். நமக்கு ஃபிளைட்டு ட்ரெயின்லாம் அலோவ் பண்ணாங்க. சரி நான் உன்னை வந்து அம்மா வீட்டுல போய் விட்டுருந்தேன், ஏன்னா இன்னும் அடுத்தது செகண்ட் வேவ்லாம் வரும்னு சொல்றாங்க. அதனால நம்ம இங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது அம்மா இல்ல எங்க அத்தையோ யாருமே இங்க வர முடியாது டெலிவரி பாக்குறதுக்கு, நம்மளும் இங்க பாக்கணும் அப்படின்னா கஷ்டமாயிரும். அதனால நான் உன்னை அம்மா வீட்டுல விட்டுறதுன்னு சொல்லிட்டு அப்போ உடனே ஈஸியா டிக்கெட் கிடைச்சிருச்சு. என்ன ஏன்னா நிறைய பேர் டிராவல் பண்ண மாட்டாங்களே, ஸோ எங்களுக்கு கிடைச்சிருச்சு. கரெக்டா ஜூலை 15 என்னமோ நாங்க கிளம்பணும். ட்ரெயின்ல தான் போனோம். ரொம்ப கவனமா போனோம். அந்த ஸ்டோரிலாம் நான் ஒரு ஓல்டஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன், என்னுடைய கன்சீவான பிரெக்னன்சி ஸ்டோரின்னு சொல்லிட்டு நான் அதில் சொல்லியிருப்பேன். அப்புறம் அங்க போயிட்டு அப்புறம் அம்மா வீட்டுல மீதி உள்ள டேஸ்லாம் அம்மா வீட்டுல தான் இருந்தோம். எப்படி ப்ரேயர் பண்ணிட்டு வந்தோனோ, அதாவது நான் அடுத்த வாட்டி நான் எப்போ ஊருக்கு வருவேனோ, வரும்போது 5 மாசம் கன்சீவ் ஆகி தான் வரணும், என் வயிறு பெருசா இருந்த மாதிரி தான் வரணும், அப்படின்னா யாருமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி நான் ஜூலைல போறேன். கரெக்டா எனக்கு 5வது மாசம் தான். அப்ப 5வது மாசம் நம்மளுக்கு வளையெல்லாம் போடுவாங்க இல்லையா, சோ அந்த வளையெல்லாம் எனக்கு ஜூலைல தான் போட்டாங்க. சோ நம்ம எப்படி ப்ரேயர் பண்ணணும், எனக்கு அதே மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட நான் ப்ரேயர் பண்ண மாதிரியே தான் எனக்கு நடந்தது. சோ அதனால இது வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நானு. நிறைய பேர் வந்து இப்போ கூட என்கிட்ட நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவீங்க, எனக்கு இன்னும் இத்தனை வருஷம் ஆகி குழந்தை இல்ல குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்போ வந்து என்னுடைய ஸ்டோரி தான் ஞாபகம் வரும். நான் இதை சொல்லலாம் அப்படின்னு நினைப்பேன். ஆனா ரிலீஜியன் பேஸ்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் நிறைய சொல்றது இல்ல. சோ உங்களுக்கு யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா நீங்க அதை எடுத்துக்கோங்க, ப்ரேயர் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நான் அப்போ ரொம்ப ப்ரேயர் பண்ணேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ். அப்போ ப்ரேயர் பண்ணும்போது நான் வந்து என்ன பொருத்தனை பண்ணேன் அப்படின்னா, நான் எப்படி இப்படி குழந்தை வேணும்னு சொல்லிட்டு எவ்வளவு ப்ரேயர் பண்றேன், இதே மாதிரி எனக்கு குழந்தை கிடைச்சிருச்சு அப்படின்னா இதே மாதிரி நான் யார் யாரெல்லாம் குழந்தை இல்லாம ஏங்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்காக நான் ப்ரேயர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பவுமே ஒரு பொருத்தனை பண்ணேன். ஸோ அதே மாதிரி ஆண்டவர் நமக்கு கையில குழந்தைய கொடுத்துட்டாரு. அப்ப நம்ம அந்த பொருத்தனையை கண்டிப்பா நம்ம வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு 2 வயசு ஆகுற வரை என்னால ப்ரேயர் பண்ண முடியல. ஏன்னா அவனை கேர் பண்ணிக்கிறதுக்கே டைம் கரெக்டா இருந்தது.
2 வயசுக்கு அப்புறம் தான் நான் அந்த ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் டைம் ஆனாலே அது மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்காக ஒரு லிஸ்ட் எனக்கு தெரிஞ்சவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு 20-25 பேர் என் லிஸ்ட்ல இருக்காங்க. அவங்க பேர் எல்லாமே சொல்லி சொல்லியே நான் எனக்கு என்னென்ன வசனம்லாம் சொல்லி நான் ப்ரேயர் பண்ணணும், அதே மாதிரி இப்பவும் நான் அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவேன். அதுல நிறைய பேர் கன்சீவா இருக்காங்க, நிறைய பேர் குழந்தைலாம் வச்சு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு 20-25 பேர் லிஸ்ட்ல இருக்காங்க. இப்பவும் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவீங்க எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. முத்துமாரி சிஸ்டர் அப்படின்னு நிறைய சிஸ்டர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகலாம் நானும் ப்ரேயர் பண்ணிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கும் உங்களுக்கு ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா அற்புதம் நடக்கும். ஏன்னா இர்ரெகுலர் பீரியட் தான், ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். ஆனா ஒரு மாத்திரை மருந்து எதுவுமே சாப்பிடல, நேச்சுரல் வேல தான் கன்சீவ் ஆகினேன். நான் செக்கப் போவோம் இல்லையா, அப்போ நான் தமிழ்நாட்டுக்கு அங்க உள்ள ஹாஸ்பிட்டல் செக் பண்ணும்போது கூட டாக்டர் வந்து கேட்டாங்க, உங்களுக்கு பீரியட் ரெகுலரா அப்படின்னு கேட்பாங்க. இல்ல இல்ல இர்ரெகுலர் தான் அப்படின்னா, இர்ரெகுலர்லேயே கன்சீவ் ஆயிட்டீங்களா அப்படின்னு கூட கேட்பாங்க. சோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா குழந்தை கிடைச்சது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ உங்க வாழ்க்கையில ஏதாவது வேண்டுதல் தேவைப்படுது அப்படின்னா நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க. நம்ம பொருத்தனையோட ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த ப்ரேயர் நிச்சயமா கேட்கப்படும். ஸோ அதனால நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்க. என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு அற்புதமான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் ஓகே ப்ரேயர் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்களும் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா இதுதான் ஃபைனல் கொஸ்டின். கடைசி கேள்வி என்னன்னா, உங்க சிஸ்டரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா MA BEd முடிச்சிருக்காங்க. MA English தான். BA BEd வந்து கரஸ்ல, சாரி காலேஜ்ல போய் படிச்சாங்க. MA மட்டும் கரஸ்ல பண்ணாங்க. இப்போ ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிலீஷ் டீச்சரா ஒர்க் பண்றாங்க. 8th ஸ்டாண்டர்டுக்கும் 10th ஸ்டாண்டர்டுக்கும் இங்கிலீஷ் எடுக்கிறாங்க. மேரேஜ்க்கு அலையன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். கூடிய விரைவில் அவங்களுக்கு மேரேஜ் இருக்கும். சரி, அவ்வளவுதான் நினைக்கிறேன். நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாமே ஆன்சர் பண்ணிட்டோம். சிலது ரொம்ப லென்த்தா ஆன்சர் பண்ண மாதிரி இருக்கும். யாருக்காவது போர் அடிச்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாரி. அதனால எப்படி பண்ணேன்னு தெரியல. ஏதாவது போரா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாரி. இன்ட்ரெஸ்டாவும் மேபி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதுக்கப்புறம் இன்னொரு 2-3 மாசம் கழிச்சு Q&A video போடலாம். அப்போ நீங்க கேட்கிற கொஸ்டினா அந்த இதுல கண்டிப்பா நீங்க கேளுங்க. ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா அப்போ?
ஓகே, கண்டிப்பா.
ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye, take care.
bye.